காவிரி டெல்டாவில் அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாகி உள்ளன என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் பழனி இணைந்திருக்கிறார். லட்சுமணன் பழனி, நெல் கொள்முதல் செய்வது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள முக்கிய அம்சங்கள் குறித்து விளக்குங்கள்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் டெல்டா மாவட்டங்களில் இந்த நெல் பொறுத்தவரையுமே பல்வேறு வகையில் சேதமடைந்து வருகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சி சார்பாக கண்டனங்களும் எழுந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த டெல்டா மாவட்டங்களில் சேதமடைந்த நெல் கொள்முதல் பொறுத்தவரையுமே பாதிக்கப்பட்டுள்ளதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தன்னுடைய எக்ஸல பதிவில் கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அந்த கருத்துக்கள் என்னவென்று பார்த்தால், தொடர் மழையால் விவசாயிகளின் கடின உழைப்பால் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் முதல் வரை வீணாகி போவது துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்மணிகளை தமிழக அரசு பாதுகாக்க வேண்டுமா என்று ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கிறது என்றும், விவசாயிகள் மீது உண்மையாகவே அக்கறை கொண்டிருக்கும் அரசு என்றால் அது அவர்களின் வாழ்வாதாரத்தை காத்து பொருளாதார ரீதியில் அவர்களுக்கு உயர்வதற்கான தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஏழை விவசாயிகள் தங்களின் கடின உழைப்பின் வாயிலாக வெளிவந்த நேரில் சென்று கொள்முதல் செய்யாமல் இருக்கக்கூடிய இந்த மழையின் நனைவிட்ட வீணாக்கிய ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் ஒரு அரசை என்னவென்று சொல்வது என்றே தெரியவில்லை எனவும், ஏழை விவசாயிகள் தான் காலம் காலமாக செய்து வரும் உழவு தொழிலை மூலமாகவே இந்த விளைவித்த பொருட்களை விற்று அதை பணமாக்கி தங்கள் வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். அவர்களுடைய பொருளாதாரம் ரீதியிலும் வலுவடைய வேண்டும் என்றால் அதற்கு முழு மூலதனம் என்பது விவசாயம், அதற்கான உழைப்பு மட்டுமே. ஆனால் விவசாயிகளின் நிலையே தற்போது ஒரு கேள்விக்குறியாக மாறப்பட்டிருக்கிறது எனவும், மேலும் இந்த விளம்பரத்திற்காக நானும் டெல்டாக்காரன் தான் என பெருமையா பேசி வரும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுத்தவரையுமே விவசாயிகளை சார்பாக நாம் முன்வைக்கும் ஒரு சில வினாக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கு. இது மட்டுமல்லாமல் டெல்டா விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகளை உரிய நேரத்தில் உரிய விலை கொடுத்து கொள்முதல் செய்யாமல் அவருடைய வாழ்வாதாரம் வீணாகுவதன் காரணம் என்ன என்பதும், மேலும் இந்த பருவமழை என்பது ஒவ்வொரு ஆண்டுமே பெய்யக்கூடியதுதான். இந்த பருவமழையை நம்பி விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அந்த பருவமழையினால் விவசாய பயிர்கள் மற்றும் விளைநிலங்கள் சேதமடைவதால் இங்கிருக்கக்கூடிய பகுதி மக்கள் மேலும் அந்த விவசாயிகள் பெரும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்றும், மேலும் அதிக கனமழை பெய்திருந்தாலும் விவசாய நிலத்தில் பயிர்கள் மூழ்காதபடி போதுமான தண்ணீர் தவிர்த்து அதிகப்படியான தண்ணீர் விவசாய நிலங்களில் இருந்து தானாக வெளியே சேமித்து வைக்கப்பட்ட நிலைகளை சென்றடைய வேண்டும் என போதுமான ஏற்பாடுகள் தமிழக சார்பாக செய்யப்படவில்லை எனவும், விளைவிக்கப்பட்ட நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து வீணாகாமல் நல்ல முறையில் பாதுகாப்பதற்கு சேமித்து வைக்க வேண்டிய நடவடிக்கைகள் தமிழக அரசு ஏன் எடுக்கவில்லை என தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியிருக்கார். இது மட்டுமல்லாமல் விவசாயிகளின் கஷ்டப்பட்டு உழைக்கும் இந்த விளைவிக்கும் நெல்மணிகள் முழுவதுமே இந்த வெற்றி விளம்பர திமுக அரசில் அலட்சியத்தால் தான் மழையால் நனைந்து வீணாகி வருவதாகவும், மூட்டையிலே முளை அந்த நெல் முளைத்து அதுபோல தமிழ்நாட்டு மக்களின் மனங்களிலும் முளைத்து வளர்ந்து செழிக்கும் நெற்கு அரசாங்க மீதான எதிர்ப்புகள் இன்னும் வலுவாகி இருக்கிறது எனவும், வெகுஜன மக்களின் விரோத திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி எனவும், வடகிழக்கு பருவமழை காலம் இன்னும் நீடிக்க உள்ளது. எனவே இனிவரும் காலங்களில் விவசாயிகள் வாழ்வாதாரத்திற்கு ஊறு உழவிக்கும் இந்த செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்தி இனிவரும் மழையினால் நெல் உள்ளிட்ட பயிர்கள் வீணாகாமல் தடுக்க வேண்டும் எனவும், அத்தோடு பருவமழை தாக்கத்திலிருந்து மக்களை காக்க தேவையான அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் விளம்பர விளம்பரமாக செயல்படாமல் போர்க்கால அடிப்படையில் உண்மையாக மேற்கொள்ள வேண்டும் என தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இந்த கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.